என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இந்த எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஆஹ் நம்ம சில டைம் ரொம்ப சோகமா இருப்போம், நம்மளாலலாம் முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்போம். அப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குவிஸ் தான், ஆனா இந்த குவிஸ்ல நம்ம வின் பண்ணும்போது அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதுலயே நம்ம வின் பண்ணிட்டோம், ஏன் நம்ம இன்னும் நல்லா படிச்சா இன்னுமே நிறைய நம்ம அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மோட்டிவேட் ஆகும். அதுக்காக நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பா. ஆஹ் அதே மாதிரி நம்மளால முடியாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஆஹ் எப்படி இருக்கவங்க கூட நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாம். ஆஹ் இப்ப எங்க ஃபேமிலி கூட ஒரு பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய ஃபேமிலி தான். ஆனா நம்ம படிச்சா நம்ம வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். ஆஹ் அப்புறம் vidhvaaல வந்து நமக்கு எக்ஸாம்க்கு எது தேவையோ அதுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ஏன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸை வந்து படிக்க மாட்டோம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சா அதுல எல்லா ஜிஎஸ் டாபிக்குமே அதுல கவர் ஆகும். அப்ப நம்ம இதுல கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு டாபிக் படிக்கும்போது இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ்ல போய் அதை அதை வந்து நம்ம திருப்பி போய் பார்ப்போம். அந்த டாபிக்கை என்ன எதனால இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. நான் கடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கிளியர் பண்றதுக்குமே எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணணும் vidhvaa. அப்புறம் என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கேஷ் ப்ரைஸ்ங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ரொம்ப thanks.
நன்றி வைஷாலி.